அஸ்ஸலாமு அலைக்கும் my friends, எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஹாஸ்பிட்டலுக்கு தான் நானும் பாப்பாவும் கிளம்பி போயிட்டுருக்கோம். டெம்போவில் தான் வந்து போகிறோம். மேட்டுப்பாளையத்தில் டெம்போ ஏறினா ஒரே ஸ்டாப்பில் போய் இறங்கிடலாம்னு சொல்லிட்டு கதிர்காமத்தில் தான் வந்து காட்டணுமா, வேறு எந்த பஸ்ஸும் மாற தேவையில்ல டெம்போவில் போனான்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டாங்க. அதனால் வந்து நான் அவங்ககிட்ட சொன்னேன் கூட்டிகிட்டு போன்னு சொன்னேன். அவங்க வந்து இப்போ தான் ஒர்க்குக்கு போயிட்டுருக்காங்க. அதனால் நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானே வந்து வந்துட்டேன் பாப்பாவை கூட்டிகிட்டு. எனக்கு ஒரு ஒன் வீக்காக வந்து மயக்கம் இருந்துகிட்டே இருந்துச்சு. படுத்தாலே வந்து மயக்கமாக இருந்துச்சு. அதனால் என்ன பண்ணேன், ஹாஸ்பிட்டலில் காட்டினேன், டேப்லெட் மட்டும் கொடுத்தாங்க. இப்போயும் வந்து காட்டிட்டு வந்திருக்கேன். நார்மலாக தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மண்டையெல்லாம் செக் பண்ணாங்க. எனக்கு ஸ்கேன் மட்டும் எடுக்கல. ஸ்கேன் ஆல்ரெடி எடுத்திருந்தாங்க இல்லையா, அதனால் ஸ்கேன் எடுக்கல. என்ன பண்ணாங்கன்னா, மூக்கு டாக்டரும் வாய் டாக்டரும் என்ன பண்ணாங்கன்னா, என்னை உக்கார சொல்லிட்டு பாப்பா என் கூடயே தான் நின்றுருந்தா. எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அந்த ஒரு சூழ்நிலை யாருக்கும் வரக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டேன் நான். பாப்பாவை கொஞ்சம் வெளியே விடுங்க, யார்கிட்டயாச்சும் விட்டுட்டு வாங்கலாம் சொன்னாங்களா. நான் யார்கிட்டையுமே விடல. பாப்பா என் கூடயே நின்று எனக்கு பண்ணுறது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே நின்றுருந்தா. அமைதியாக நின்றுச்சு பாப்பா, எதுவுமே பண்ணவே இல்லை. ஃபஸ்ட்டெல்லாம் எங்கேயாச்சும் கூட்டு போனால் அழுவா, அழுவ கூட இல்லை. கம்முன்னு ஒரு ஓரமாக நின்று பார்த்துட்டு இருந்தா பாப்பா. தலையை இப்படி பிடிச்சி ரெண்டு கையும் வச்சு டக்குன்னு இப்படி திருப்புனாங்க, படுக்க வச்சு. மயக்கம் வருதான்னு கேட்டாங்க, இல்லைன்னு சொன்னேன். அதேமாதிரி ரைட் சைடும் திருப்பினாங்க. ரைட் சைடு திருப்ப பார்த்து எனக்கு மயக்கம் கிர்ருன்னு சுற்றுச்சு. நான் சொன்ன மயக்கம் வருதுன்ட்டு டேப்லெட் மட்டும் ஒரு அஞ்சு நாளைக்கு எழுதி கொடுத்துருக்காங்க. இது போட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம், என்ன இருக்குன்னு தெரியல, கண்டுபிடிக்க முடியலன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் டேப்லெட் போட்டேன். அதுக்கப்புறம் வந்து டேப்லெட் போடாமல் தான் இருந்தேன். ஏன்னா டேப்லெட் போட்டு போட்டு எனக்கு ஒரு மாதிரி கேராக ஆகிற மாரி இருக்குது. அதனால என்ன பண்ணேன், நான் தண்ணி நிறைய குடிக்க சொல்லியிருக்காங்க. தண்ணி குடிச்சு பார்ப்போம்னு சொல்லிட்டு தண்ணி தான் குடிச்சிட்ருக்கேன். இப்போ பரவாயில்ல எனக்கு மயக்கம்லாம். ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வர வழியில் வந்து பான்லையில் பாப்பா ஐஸ்கிரீம் கேட்டாலாம் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே வந்து ஒரு தயிருமே வாங்கிக்கிட்டேன். இப்போ பன்னெண்டாவது நினைக்கிறேன். வீட்டுக்கு போங்காட்டி டைம் ஆகிடும். போய் வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு சமைக்கணுமா, அதனால் வந்து எதனா செஞ்சு வச்சிடலாம்னு சொல்லிட்டு. அவங்க ஹோட்டல் சாப்பாடெலாம் சாப்பிட மாட்டாங்க, வீட்டு சாப்பாடு தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டோன்னா எதனா ஒரு டக்குன்னு எதனா ஒன்று ஆகுற மாரி இருக்குதா, வயிறு வலி வர மாரி இருக்குது. அதனால் வந்து வீட்லேயே வந்து சமைச்சு கொடுக்குறதா இருக்குது. என்றைக்குமே ஹோட்டலில் வாங்க மாட்டோம், எப்பயாச்சும்னா வாங்குவோம், அவ்வளோதான். அதுவும் மதியானத்துக்குலாம் எதுவுமே முடியலனா கூட எங்கள் வீட்டுக்காரு ஹோட்டலில் வேணாம், உன்னால் முடியலனா கூட வெறும் கஞ்சி மட்டுமாச்சும் வச்சு கொடுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான். இப்போ வீட்டுக்கு வந்து டெம்போலேன்னு வந்து காசுலாம் கொடுத்துட்டு வந்துட்டேன். டெம்போக்கு சேஞ்சே இல்லை சுத்தமாக என்கிட்ட. நூறுரூபா எடுத்து கொடுத்தேன். சேஞ்சு மாற்றி வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு நடந்து வந்தாச்சு. பாப்பாவுக்கு அந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்டால சுத்தமாக சாப்பிடவே இல்லை, என்கிட்டயே கொடுத்துட்டா. அவள் ஐஸ்கிரீம் சா வேணும் வேணும்னு கேட்பா. ஒரு ரெண்டு ஸ்பூன் சாப்பிட்டா அப்படியே வந்து வச்சிருவான். டேப்லெட்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். கொஞ்சம் பேக் வந்து ஈரமாயிடுச்சு, அந்த ஜூஸ் வச்சு இல்லைங்களா, அந்த கேப் வந்து சரியாக மூட மாட்டுதா என்னான்னு தெரில. அது தண்ணியாக இருந்தாலும் ஜூஸ் இருந்தாலும் கொஞ்சம் கீழே ஊற்றிக்கிற மாதிரி ஆகுது. இந்த பேக் வாங்கி மூணு வருஷம் ஆகுது, இன்னமும் நல்லா தான் இருக்குது. லேசாக வந்து பிஞ்ச மாதிரி இருக்குது, அவ்வளோதான். நல்லாவே இருக்குது. நல்லா அந்த லெதர் பேக் போல் நல்லாவே ஒரு எனக்கு உழைச்சிருக்குது. ஒரு மூணு வருஷம் நல்லாவே வந்துச்சு. இப்போ தயிர் சாதம் செஞ்சுட்டு உருளைக்கிழங்கு வந்து பொரிச்சிடலாம்னு சொல்லிட்டு அதான் ரெடி பண்ண போகிறேன். இப்போ எடுத்து வச்சுட்டு அவங்க ஆயா வீட்டுக்கு போயிட்டா. பக்கத்தில் தான் இருக்குது, ஒரே வீட்டில் தான் இருக்கும். நான் பக்கத்தில் வந்து அவங்க இருக்காங்க. இங்கேயும் வருவாங்க போவாங்க, நானும் அங்கே போவும் வருவேன். இப்படி தான் வந்து எங்கள் டே வந்து இருக்கும். எங்கள் நாள் வந்துமே இப்படி தான் இருக்கும். நிறைய கமெண்ட் வந்து பண்ணீங்க. உங்கள் உங்கள் அதுவும் வந்து முஸ்லீம்ஸ் தான் வந்து பண்ணுறீங்க. என்ன பண்ணீங்கன்னா கமெண்ட்டில் வந்து என்னை கேட்குறீங்க, உங்கள் மாமியார்ட்ட எப்படி நீங்கள் நல்ல பேர் வாங்குவீங்க, உங்கள் வீட்டுக்காரரை எப்படி நீங்கள் love பண்ணீங்க, அதெல்லாம் வந்து கேட்குறீங்க. அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுட்டு கண்டிப்பாக நீங்கள் யாராச்சும் love பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நான் இந்த video கடைசியில் வந்து நான் அதை பற்றி நான் சொல்கிறேன். என் லைஃப் மாரி யாருமே எதிர்பார்க்காதீங்க. இன்ஸ்டாகிராமில் என் video பார்க்குறவங்க, ரீல்ஸ் பார்க்குறவங்க எல்லாருமே வந்து அக்கா லைஃப் மாரி நமக்கு கிடைச்சா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் நினைக்கிறீங்க. அந்த மாதிரி லைஃப்லாம் வேணாம். நான் ஏன் என்னோடய லைஃப் வேணான்னு சொல்கிறேன்னா, எந்த ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். நான் சந்தோஷமாக தான் இருக்கேன், நிம்மதியாக தான் இருக்கேன், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஃபேமிலின்னா எல்லார் லைஃப்லேயும் பிரச்சனை வரதானே செய்யும். அதே மாதிரி தான் என்னோடய லைஃப்பில் ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த ப்ராப்ளம் வந்து சீக்கிரமாக சரியாயிடும், சரியாகும்னு நினைக்கிறேன். கரண்ட்டு வேறு போயிடுச்சா, உருளைக்கிழங்கு கட் பண்ணலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாப்பா வந்து எப்போ உருளைக்கிழங்கு செஞ்சாலும் சாப்பிடவே மாட்டா, அவளுக்கு பிடிக்காது. இந்த டைம் நல்லா பொடிசாக கட் பண்ணி செஞ்சு பார்ப்போம், தயிர் சாதத்துக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு செஞ்சேன். நான் பொடிசாக கட் பண்ணி செஞ்சேன். தோல் மட்டும் லேசாக மண்ணு மண்ணாஞ்சா எடுத்துகிட்டு அப்படியே வந்து பொடிசாக கட் பண்ணி செஞ்சேன். சூப்பராக இருந்துச்சு. பாப்பாவும் அழகாக சாப்பிட்டா. நான் அதில் என்ன பண்ணுவேன்னா எதுவுமே சேர்க்க மாட்டேன். எண்ணெய், கடுகு, கொஞ்சமாக வந்து பூண்டு தட்டி சேர்ப்பேன், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், உப்பு இது மட்டும் சேர்ப்பேன். அந்த உருளைக்கிழங்கை சேர்த்துட்டு தண்ணி சேர்க்கவே மாட்டேன். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே வதக்கிட்டே இருப்பேன். மூடி போட்டு லேசாக ஒரு ரொம்ப சிம்மில் வச்சுட்டு அப்படியே அதில் வந்து முருகலாக ஆகும், நல்லா வெந்து வரும்னு சொல்லிட்டு அப்படி தான் பண்ணுவேன். பாப்பாவுமே சாப்பிட்டா. அதை வந்து கட் பண்ணிட்டு இப்போ உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சிடலாம். அந்த டவர் ஃபேன் நல்லாவே யூஸ் ஆகுது எனக்கு. ஆனால் இது வரைக்கும் எந்த ஃபால்ட்டுமே வரல. ஆனால் கேரண்டி எதுவும் கொடுக்கலையா, அதான் கொஞ்சம் பயமாக இருக்குது. இன்றைக்கி எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் போக போகிறேன். சமைச்சு முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு வறுவல்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டோம். video என்னால் எடுக்க முடியல, அதனால் அந்த அந்த இதை நான் எடுக்கவே இல்லை. ஏன்னா உடம்பு கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு டக்குன்னு மயக்கம் வர மாதிரி இருக்குது. அப்படியே வந்து படுத்துறேன். நான் வீடியோலாம் கொஞ்சம் நாளாக போடாததுக்கு காரணமே அதுதான். சரின்னு சொல்லிட்டு இப்போ சாப்பாடு சாப்பிட்டுட்டு எங்கள் வீட்டுக்காரர் வா உங்கள் வீட்டில் போய் விட்டுறேன், ஒரு சாயங்காலமாக ஒரு இல்லை ஒரு நைட்டு ஒரு ஏழு மணி அந்த மாதிரி வான்னாங்க. சரி அங்கே போனால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம், படுத்துருக்கலாம், அக்கா கிட்ட அம்மாட்டெலாம் பேசலாம், கொஞ்சம் ஜாலியாக இருக்கும், அக்கா பையன்லாம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்தால் எங்கள் அக்கா கேசட் பார்த்துட்டு இருந்தா. எங்கள் அக்கா எங்கள் மச்சான் வந்து அக்காவோட பர்த்டேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அப்போ வந்து கேசட் ரெடி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அவளுக்கு வந்து அவளோட பர்த்டே கிஃப்டாக வந்து அவங்களே எடிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. video எடிட்டர் தான் அவங்க. மேரேஜ் video, பர்த்டே video இது எல்லாமே வந்து video எடிட் பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு வேணுன்னா கூட கான்டாக்ட் நம்பர் வந்து யார் சப்போஸ் video எடிட்டிங் பண்ணி கொடுக்கணுன்னா நீங்கள் வந்து கேளுங்க. நான் கமெண்ட்டில் கூட நான் நம்பர் வேணால் கொடுக்குறேன். பார்த்துட்டே இருந்தோம். டக்குன்னு வந்து கரண்ட் வேறு போயிடுச்சா, அப்படியே வந்து இங்கே வெளியே கொஞ்ச நேரம் நின்று நின்றுட்டு இருந்தேன். நாங்கள் எங்கள் வீடு இப்போ நாங்கள் இருக்கோம் பார்த்தீங்களா, எங்கள் வீடு பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது. அந்த வீடு கட்டுறதுக்கு முன்னாடிலேருந்தே இந்த வீடை கட்டிகிட்டு இருக்காங்க. இன்னமும் முடியல போல். சரி அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். கரண்ட்டு வந்துருச்சு. போயிட்டு போயிட்டு வந்துட்டுருக்கு. என்னன்னு தெரியல. எங்கள் அம்மா துணி மடித்து வச்சாங்களா, அதை அப்படியே எடுத்து வச்சிட்ருக்கேன். எங்கள் அம்மாவுக்கு எதனா ஒரு ஹெல்ப் பண்ணி கொடுப்போம் சொல்லி என்னோடய வீட்டில் நான் எல்லா வேலையும் செய்கிறேன் இல்லைங்களா, அப்போ நினைப்பேன் எங்கள் அம்மாவை நான், நம்ம அம்மாவுக்கு யாரும் ஹெல்ப் பண்ணி கொடுக்க மாட்டேன், எனக்கு யாருனா ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா, யாருனா வந்து இது ஒரு பெருக்க மாட்டாங்களா, சமையல் பண்ண பார்த்தலாம் ஒன்று ஒன்று நினச்சிருக்கேன். அதனால நான் வந்தேன்னா எந்த சிரமமும் கொடுக்காத அளவுக்கு பண்ணிட்டு போயிடுவேன். எங்கள் வீட்டில் வீடெல்லாம் பெருக்கி விட்டுட்டு அந்த மாதிரிலாம் போவேன். எங்கள் அக்கா இந்த நெட் நெட் சாரியில் வந்து இந்த கொசு வலை சாரி இருக்கு இல்லையா, அதில் வந்து ஜன்னலுக்கு வந்து ஸ்க்ரீன் துணி மாதிரி தச்சிருக்கா. அதாவது நம்ம நெட்டு வந்து கட்டுவோம், நெட்டு ஒரு அட்டாச் பண்ணுவோம் பார்த்தீங்களா ஜன்னலில். கமெண்ட்டில் வந்து கேட்டிங்க இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. அது ஒன்றுமே கிடையாதுங்க. இப்போ சாரீ வந்து கட் பண்ணிவிட்டு அந்த சாரியில் வந்து நீங்கள் அந்த அளவு எடுத்துகிட்டு அதை வந்து நாலு பக்கமும் பிடிச்சிக்க சொல்லுங்கள். பிடிச்சிட்டு சின்ன சின்ன ஆணியை வந்து வச்சு ஒரு ரெண்டு ரெண்டு ஆணியை நீங்கள் அடிச்சிங்கன்னா அது அப்படியே அந்த இடத்துல வந்து செட் ஆகிடும். ரொம்பவே நல்லாயிருக்கும். கடையில் வாங்காத இந்த மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணலாம். இந்த ஃபேன் எங்கள் அம்மா வந்து நான் எங்கள் அம்மா வீட்டில் இருக்க பார்த்து வந்து எங்கள் அம்மா வாங்கி வச்சது. ஏசி யூஸ் பண்ண மாட்டேன். அந்த ஒரு டேபிள் ஃபேன் இருந்தாலே போதும், எனக்கு நல்லா காற்று வரும், அப்படியே தூங்கிடுவேன் நானும் பாப்பாவும். டவர் ஃபேன் வீட்டுக்கு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எங்கள் அக்கா பையன் நைட்லாம் கரண்ட் இல்லாமல் ரொம்ப அழுதுருக்கான் போல். அதனால் இந்த ஃபேன் வந்து அவனுக்கு கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். சமீராக்கு வேறு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தேன். அவனுக்கு கரெக்டாக இருக்குது, சமீராக்கு செட் ஆகல, சின்னதாக இருக்குது இல்லையா. தம்பி வந்து குட்டி பையன், ஒரு ஒரு மாதம் தான் ஆகுது பிறந்து, அவனுக்கு கரெக்டாக இருக்குது சொல்லிட்டு அவனுக்கு எடுத்து கொடுத்துட்டேன். தம்பி உள்ளே இருக்கான், அம்மா அம்மா வச்சுட்டு இருக்காங்க. அக்கா வந்து கொஞ்சம் அவங்க வெளியே நின்றுட்டு இருக்கா போல், காத்தோட்டமாக தலையை காய வச்சுட்டு இருக்கான்னு நினைக்கிறேன், ஈரமாக இருக்குன்ட்டு. அதனால் எங்கள் அம்மா பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி வீடை பெருக்கிடலாம்னு சொல்லிட்டு பெருக்கிட்டு இருக்கேன் நான். சமீரா அந்த பாய்க்குச்செல்லாம் வந்து உடச்சி போட்டிருக்கா. இப்போ எல்லாத்தையும் பெருக்கி விட்டுறணும். எங்கள் அம்மா சப்பல் போட்டு தான் பெருப்பாங்க, ஒரு மாதிரி வழுக்குமா இங்கே, அவங்களுக்கு கால் வலிக்கு. சார் நானும் எங்கள் அம்மா சப்பலை போட்டுட்டு தான் வந்து பெருக்கிறேன். சப்பல்லாம் போட்டு பெருக்க மாட்டேன் வீட்டிலலாம். அவங்களுக்கு வந்து அவங்க வந்து பெருக்கும்போது இது ஒரு மாதிரி வழுக்கும், பெருக்குனாலே இப்படி டைல்ஸில் ஒரு மாதிரி வழுக்கிட்டு போவோம். அதனால் வந்து ஃபுல்லாக வந்து பெருக்கி விட்டுருவேன். அதை மழை டைம்லாம் ஃபுல்லாக ஃபே சப்பல் போட்டு தான் இருப்போம். நான் போட மாட்டேன், எங்கள் அம்மா போடுவாங்க. சரி குடுமா, எங்கள் அம்மா சப்பல் போட்டால் கொஞ்சம் நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும். அது வந்து கால் வலி சப்பல் சொல்லுவாங்க இல்லையா, அதனால் வந்து அதை போட்டுப்பேன் நான். போட்டுட்டு அப்படியே பெருக்கி பார்த்தேன், நல்லா தான் இருக்குது. காலில் வச்சு போட பார்த்து நம்ம கூட இந்த மாதிரி போட்டுடலாம் போல் அந்த மாரி இருந்துச்சு. இது ஃபுல்லாக வந்து பெருக்கி விட்டுட்டேன். அவள் வீட்டுக்கு வந்தாலே கலேஜ் ஆக்கிடுவா. இப்போ இதெல்லாம் நான் வீட்டில் இங்கேயே விட்டுட்டு போயிட்டேன்னா எங்கள் அம்மா தான் பெருக்கி க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படியே பெருக்கிட்டு இந்த பக்கத்து ரூமுக்கு வந்துட்டேன். அந்த ரூமில் எங்கள் அக்கா இருப்பா. இந்த ரூமில் தான் வந்து எல்லா திங்ஸும் வச்சுருப்போம். இங்கே வந்து எங்கள் அப்பா படுப்பார், இல்லை நான் படுப்பேன், சமீரா விளையாடுவா, எங்கள் அக்கா பையன்லாம் வந்தால் கொஞ்சம் நேரம் விளையாடிடுவோம். நல்லா காத்தோட்டமாக இருக்கும் இந்த இடத்துல, ஜன்னல் ஓப்பனில் இருக்கு இல்லையா, அதனால வந்து நல்லாயிருக்கும். இங்கே வந்து உக்காந்துட்டேன். பாப்பா ட்ரெஸ்ஸு ஸ்கூல் போனால் வந்து போட்டு போகிறதுக்கு வந்து எடுத்து வச்சிட்ருக்கேன். செட்டு செட்டாக வந்து எடுத்து வைக்கலாம்னு சொல்லிட்டு செட்டு செட்டாக வந்து எடுத்து வச்சிட்ருக்கேன். பாப்பாவுக்கு இன்னும் ஒரு நாலு நாள் அதான் ஸ்கூல் ஓப்பன் பண்ண போகிறாங்க இல்லையா, அப்போ எப்படி போக போகிறானோ தெரியல எனக்கு. யூனிஃபார்ம் இன்னும் வரவே இல்லை பாப்பாவுக்கு. வந்துருச்சுன்னா வந்து அதுக்கு வந்து ஷூ வாங்கணும், ஹேர் பேண்ட்லாம் வாங்கணும்னு நினைக்கிறேன், கிளிப்புலாம் வாங்கணும் பாப்பாவுக்கு. அதனாலே இப்போலாம் எப்பயுமே டெய்லியுமே லேட்டாக தான் ஏந்திரிப்பேன். ஒரு ஏழ்ரை ஏழு அந்த மாதிரி தான் ஏந்திரிப்பேன். இப்போலாம் ஆறு மணிக்கெலாம் ஏஞ்சிக்கிறேன். ஏன்னா இப்போ இவ்வளோ நாளாக வந்து பாப்பா ஸ்கூல் போகல, பாப்பா நைட் நைட்லாம் லேட்டாக தூங்குவாள், பன்னெண்டு மணி அந்த மாதிரிலாம் தூங்குவாள். அதனால் இப்போலாம் கொஞ்சம் பழக்கத்தை மாற்றிக்கிட்டாச்சு. பாப்பா கரெக்டாக ஒரு எட்டரைக்கெலாம் வந்து தூங்க வச்சிடுறோம். மதியானம் தூங்க மாட்டேன், எட்டரைக்கெலாம் தூங்கிடுறான். காலையில் ஒரு எட் ஏழ்ரை அந்த மாதிரி ஏந்திரிப்பான். நான் வந்து அதுக்கு முன்னாடி சீக்கிரமாக ஏஞ்சி வீட்டில் இருக்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு, ஏன்னா இப்போ பழகணும் இல்லையா, அதனால இப்போத்துலேருந்தே எங்கள் வீட்டுக்காரர் சொல்லிட்டாங்க, கொஞ்சம் பாப்பாவை கேர் பண்ணிக்கோ, ஒழுங்காக வந்து தூங்கலாம் வை, அதேமாதிரி வந்து அவளுக்கு ஃபுட்டெல்லாம் கரெக்டாக கொடு, ஸ்கூலுக்கு கரெக்டாக போக போகிறா இல்லையா, நீயும் கொஞ்சம் சீக்கிரமாக ஏஞ்சிக்கோனாங்க. அதேமாதிரி பழகிடுச்சு எனக்கு. ஒன் வீக்காகவே வந்து ஆறரை ஆறு மணிக்கெலாம் ஏஞ்சிக்கிறேன்னா அதான் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது எல்லாமே எனக்கு. பாப்பா ஸ்கூல் போக ஆரம்பிச்சிட்டா நம்ம எட்டு மணிக்கு ஏழு மணிக்கு ஏஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் இருக்க வேலையே பண்ண முடியாது. பாப்பாவை கிளப்பணும், தலை சீவணும், ட்ரெஸ் மாற்றணும், குளிக்க வைக்கணும், பவுட்ரு அடிக்கணும். எனக்கு அவளுக்கு சாப்பாடு ஊட்டுறவே ரெண்டு மணி நேரம் ஆக்கிடுவாள் என் பொண்ணு, அவ்வளோ நேரம் ஆகும். அதனால் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே ஏஞ்சிக்கலாம்னு சொல்லிட்டு பழகிக்கிச்சு. இப்போ வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு பாப்பா வந்து ஜாமான்லாம் எடுத்து போட்டா இல்லைங்களா, அதெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். இப்போ என்னோடய வீட்டுக்கு தான் வந்து போக போகிறேன். love marriage பெஸ்ட்டாக arrange marriage பெஸ்ட்டான்னு சொல்லிட்டு தம்ப்நெயிலில் வந்து நான் சொல்லியிருப்பேன் இல்லைங்களா. என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மேரேஜுமே பெஸ்ட்டு தான். ஆனால் வந்து நம்ம பண்ண பார்த்து love பண்ணால் வந்து கொஞ்சம் ஒரு நல்லா படிங்க. love marriage பண்ணுறவங்க love பண்ணிக்கணும், நம்ம வந்து இவங்கள தான் மேரேஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் டிசைட் பண்ணிடுவீங்க. படித்து முடிச்சுட்டு ஒரு வேலையை வாங்கிட்டு பேரண்ட்ஸ் சம்மதத்தோடு நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. நான் வந்து டுவெல்த்து தான் முடித்தேன், காலேஜ் வந்து படிக்கவே இல்லை. எங்கள் பேரண்ட்ஸ் சம்மதம் இல்லாமல் தான் வந்து மேரேஜ் நான் பண்ணிக்கிட்டேன். இப்போ எல்லாருமே அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு பெரிய கஷ்டத்தை கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த கஷ்டத்தை வந்து யாருமே கொடுக்கவே கூடாது. அதனால் ஒரு அக்காவாக ஒரு அனுபவசாலியாக நான் வந்து சொல்லியிருப்பேன், நீங்கள் வந்து நல்லா படிங்க. ஒரு உங்கள் லவர் வந்து இப்போ இந்த மாதிரி மேரேஜ் பண்ணிக்கலாம், கொஞ்சம் சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குதுன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் தான் வந்து அட்வைஸ் பண்ணணும். படிமா, நல்லா படித்து கொஞ்சம் ஒரு வேலையை வாங்கு, நம்ம ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு படிப்பு வேணும். ஒரு நம்ம ஹஸ்பண்ட் மட்டும் செம்ம. இப்போ எங்கள் வீட்டுக்காரர் வந்து கறிக்கடைக்கு போயிட்டுருக்காங்க. அவங்க சேலரி வந்து ஒரு ஒரு டென் தௌசண்ட் அந்த மாதிரி ஒரு வீடு சொந்த வீடாக இருக்குது. இப்போ நான் படித்து ஒரு டிகிரி படிச்சிருந்தேன்னா நானும் ஒரு பக்கம் வேலைக்கு போகலாம் இல்லைங்களா. நான் பண்ண மிஸ்டேக் அதுதானே. அதனால் அந்த சூழ்நிலை யாருக்குமே வரவே கூடாது. அவங்க பார்த்துக்கிறாங்க, எல்லா எல்லாத்தையும் அவங்க பார்த்துக்கிறாங்க தான். இருந்தாலும் வந்து நம்ம கொஞ்சம் சேர்த்து வைக்க முடியாத நிலமையில நம்ம இருக்கோம் பார்த்தீங்களா காசெல்லாம். அதுக்காகவே வந்து ஒரு அக்காவாக இருந்தால் நான் வந்து என்னால் முடிஞ்ச ஒரு அட்வைஸ் நான் கொடுத்துருப்பேன். கண்டிப்பாக வந்து படித்து முடிச்சுட்டு பேரண்ட்ஸ் சம்மதத்தோட மேரேஜ் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து நான் சொல்லுவேன் உங்களுக்கு. அம்மா வீட்டிலேருந்து என்னோடய வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டேன். இந்த video எடுக்கிற ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு வந்து ஒரு யூஸுமே கிடையாது எனக்கு. எங்கள் அம்மாவும் எங்கள் அக்காவும் தான் எடுத்து கொடுத்தாங்க. அப்படியே வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. பாய், நெக்ஸ்ட் video வில் பார்க்கலாம்.